Navadhanya dosa செய்முறை. ஒரு கடாயில் சிறிதளவு கடலை எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். எண்ணெய் காய்ந்ததும் கடுகு சேர்த்து பொரிய விடவும். கடுகு பொரிந்ததும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். வெங்காயம் வதங்கியதும் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். அடுத்து நறுக்கிய தக்காளி சேர்த்து நன்கு வதக்கி பச்சை வாசனை நீங்கும் வரை காத்திருக்கவும். வதங்கிய பிறகு கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி ஆகியவற்றை சேர்த்து நன்கு வதக்கவும். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை நன்கு வதக்கவும். சிறிதளவு தண்ணீர் சேர்த்து நன்கு கொதிக்க விடவும். குக்கரில் வேக வைத்த நவதானிய பயறு கலவையை ஒரு மிக்சியில் போட்டு லேசாக அரைத்து கொதிக்கும் மசாலா கலவையுடன் சேர்க்கவும். நவதானிய கலவையை சேர்த்த பிறகு நன்கு கிளறி தண்ணீர் வற்றி கிரேவி பதத்திற்கு வரும் வரை சுண்ட விடவும். தோசைக்கு மேல் பரப்புவதற்கு ஏற்ற பதத்தில் ஸ்டஃபிங் இருக்க வேண்டும். தோசை மாவுக்கு பூங்கார் அரிசியை பயன்படுத்தவும். தோசை கல்லை அடுப்பில் வைத்து சூடாக்கவும். கல்லு காய்ந்ததும் மாவை மெல்லிய தோசையாக ஊற்றவும். பாரம்பரிய அரிசிகள் வேக நேரம் எடுக்கும் என்பதால் மெல்லியதாக ஊற்றுவது நல்லது. மொறுமொறுப்பான தோசைக்கு இது உதவும். தோசையை ஒரு பக்கம் நன்கு வேக விடவும் அல்லது திக்கான தோசையாக இருந்தால் இருபுறமும் வேக விடலாம். தோசை வெந்ததும் அதன் மேல் சூடான நவதானிய ஸ்டஃபிங்கை பரவலாக வைக்கவும். சூடாக இருக்கும் போதே பரிமாறவும். சூடாக சாப்பிடும்போது இந்த தோசையின் சுவை அருமையாக இருக்கும்.